திருவாரூர் மாவட்டம் வேப்பந்தாங்குடியில் விவசாய நிலங்களில் மழை நீர் தேங்கியதால் சம்பா மற்றும் தாளடி சாகுபடி பயிர்கள் அழுகும் நிலையில் உள்ளன. இதுகுறித்து விவசாயிகளுடன் நமது செய்தியாளர் தீபன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு இடியுடன் கூடிய கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக தொடர் மழையால் டெல்டா மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் முழுவதுமாக மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக விவசாய தரப்பில் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் சுமாராக 15,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா மற்றும் தாளாடி நெற்பயிர்கள் முழுவதும் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிப்பதாக வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது நாம் இருக்கும் இடம் திருவாரூர் மாவட்டம் வேப்பந்தாங்குடி பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கரில் சம்பா மற்றும் தாளாடி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களாக பெய்த மழையால் 25 ஏக்கருக்கும் மேற்பட்ட பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் காட்சியளித்து வருகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். இதனால் விவசாயிகள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள் என்பது குறித்து நம்மிடையே பேச இருக்கிறார் விவசாயி மணிகண்டன் அவர்கள். அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். இப்போ சம்பா தாளாடி சாகுபடி செஞ்சிருக்கீங்க, தொடர்ந்து மழையால் எத்தனை ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த பாதிப்புக்கு என்ன காரணம்?
இதனால் இந்த மழை வாய்க்கால்லாம் சரியானபடி தூர் வாராததுனால தான் அந்த பகுதியில் இந்த மாதிரி அதிக பாதிப்பு ஏற்படுறது. குருவை நட்டிருந்தோம், அது மாதிரி தான் வடிய மாட்டேன்ட்டு மழை பெஞ்சு அறுப்பு இருக்க போகிற நேரத்தில் ரொம்ப சேதமாகி போச்சு. சாஞ்சு போய் அறுத்து ஒரு 4 மூட்டை 5 மூட்டை வீதம் தான் வந்துச்சு 100க்கு. ரொம்ப பாதிச்சிச்சு. மழை பெஞ்சு வீணாக போயிடுச்சு. வடிகால்லாம் சரியானபடி பராமரிக்கிறதுனால வாய்க்கால்லாம் ஒழுங்காக வெட்ட மாட்டுறாங்க. பார்வையாக உள்ள இடத்துல மட்டும் வெட்டிட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் வெட்டுறது இல்லை. அதனால தான் தண்ணியெல்லாம் வடியாமல் நின்று போய் அந்த மாதிரி பாதிச்சு போனது. ரொம்ப வீணாக போயிடுச்சு. திரும்ப இப்போ 10 நாளாவது நடவு நட்டு சம்பா நடவு நட்டு நட்ட நடவும் மூழ்கி கிடக்கு. தண்ணியே சுத்தமாக வடிய மாட்டுது. வடிகால்லாம் சுத்தமாக சரியில்லை. சரியானபடி தூர் வாடுறது இல்லை. அதனால ரொம்ப பாதிச்சு போயிடுச்சு. இங்கே ஆயிரக்கணக்கான ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் நடவு நட்டு ஒரு 10-15 நாளாகுது. இப்போ தொடர்ந்து 3 நாளாக பெஞ்ச மழையில் கம்ப்ளீட்டாக நடவும் முழுகி போய் கிடக்கு. இது மாதிரி சொசைட்டியில் கடன் வாங்கி தான் செய்கிறோம். ஏக்கருக்கு 40,000 ரூபா லோனு கொடுக்குறாங்க. அந்த லோனை கூட கட்ட முடியாது. இந்த மாதிரி ஆனிச்சுன்னா இன்னும் 2-3 நாள் பெஞ்சுன்னா சுத்தமாக போயிடும். கடன் வாங்கி தான் செய்கிறோம். பேங்கில் நகை அடகு வச்சு லோன் வாங்கி இந்த மாதிரி தான் விவசாயம்லாம் பண்ணுறோம். எங்களுக்கு விவசாயம் தான் வழி, வேறு வாழ்வாதாரம் வேறு ஒன்றும் கிடையாது. விவசாயத்தை வச்சு தான் பிழைக்கிறோம். இது இன்னொரு 2-3 நாள் மழை பெஞ்சுன்னா சுத்தமாக அந்த விவசாயமே போயிடும், வீணாக போயிடும். இன்னும் ஏக்கருக்கு 40,000 45,000 நிவாரணம் கொடுத்தா தான் தப்பிக்கலாம். கடனை கூட இல்லைன்னா கட்ட முடியாது. வாங்கின கடனை கூட பாதிச்சு போயிடுச்சு ரொம்ப.
இல்லை, இப்போ இந்த கால்வாயில் தூர் வாரணும்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கோரிக்கை வச்சீங்களா? அதிகாரிகள் அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க?
தூர் வாடுறேன்னு தான் சொல்கிறாங்க. எப்படியும் வெளில அந்த மெயினான இடத்துல தூர் வாரிட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் தூர் வாடுறது கிடையாது. நம்ம பேச்சை நம்ம சொன்னால் எடுபட மாட்டுது. அவங்க சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு பண்ணிவிட்டு போயிடுறாங்க. சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு. முறையாக செய்யறது கிடையாது. இவங்க தூர் வாடுறது நல்லபடியாக வரனாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. வருஷம் வருஷம் தூர் வாரினா கரெக்டாக இருக்கும். வடிஞ்சு போயிடும், தண்ணி நிற்காது. இந்த மாதிரி தேங்கியே நிற்காது. தூர் வாராததுனால தான் சரியானபடி இந்த மாதிரி தேங்கி நின்று போயிருது தண்ணி. இது வடிய மழை பெய்யாமல் இருந்தால் ஒரு வாரம் இது வடியறதுக்கு.
இப்போ அதாவது இந்த விவசாயிகள் தரப்பில் கூறுவதென்றால், விவசாயிகள் இந்த விவசாய தொழிலை செய்வதற்காக வங்கிகள் மற்றும் தெரிந்தவரிடம் கடனை வாங்கி தான் இந்த விவசாய தொழிலை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போது இந்த விவசாய நிலைகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக குறுவை சாகுபடி செய்யும் போது கூட தொடர்ந்து பெய்த மழையால் நெற்பயிர் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி வீணாக போனது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் செலவு செய்தும் அந்த பணத்தை கூட தங்களால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் குறுவை சாகுபடி போது விவசாயிகள் பல்வேறு இன்னலை சந்தித்தார்கள். பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை நேரில் வருவாய்த்துறை மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து ஒரு ஏக்கருக்கு 40 ரூபா முதல் 45,000 வரை நிவாரணம் வழங்க வேண்டும் என இந்த விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பாதிப்புக்கு முக்கிய காரணமே வடிகால் வாயை முறையாக தூர் வாராமல் இருப்பதனால்தான் இந்த இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் விவசாய தரப்பில் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் அந்த கோரிக்கையை அதிகாரிகள் ஒரு அலட்சிய போக்கில் எடுத்துக்கொண்டு ஏதோ ஒரு வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கண் துடைப்பிற்காக இந்த வடிகால்களை தூர்வாரும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். முறையாக தூர்வாரியிருந்தால் இந்த விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆகையால் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த டெல்டா மாவட்ட பகுதியில் குறிப்பாக அனைத்து பகுதியிலும் வடிகால்களை முறையாக தூர்வார வேண்டும். தூர்வாரினால் மட்டுமே விவசாய தொழிலை பாதுகாக்க முடியும் என விவசாய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.